Kamal Haasan அவர்களுக்கு ராஜ்யசபா சீட் கொடுத்துருக்காங்க திமுக. இதுக்காகவே வந்து ஒரு டிவியை உடைச்சாரு, ரிமோட்டை உடைச்சாரு. ராஜ்யசபா சீட்டுக்காக கட்சியை அடகு வைக்கிறதான்னு கேட்க.
காங்கிரஸ் ஒழிப்பேன்னு சொல்லி ஆரம்பிச்சிருந்தாங்க திராவிட இயக்கம். கொஞ்ச நாளைக்கு அப்புறமே அவர் வந்து கொஞ்சம் டல் ஆகிட்டார். வந்து நான் பெருசாக அரசியல் தீவிரமாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியும்.
இந்த கட்சியை ஆரம்பிக்காம ஒரு புகழ்பெற்ற நடிகரா திமுக ஆதரவு கொடுத்திருந்தாலே இந்த சீட்டு கிடைச்சிருக்கும் தானே.
அதெல்லாம் எல்லாம் யோசிச்சுட்டு தாங்க அவர் வந்திருப்பார். ஒன்றும் சும்மா வந்திருப்பார். ஏற்கனவே ரேகா, ஹேமா மாலினி, ஜெயபிரதா, டெண்டுல்கர், இளையராஜா, இது மாதிரி பெரிய பெரிய அரசியல் விற்பனர்கள்லாம் அந்த ராஜ்யசபாவில் உட்காந்துருக்காங்க. அவங்களோட போய் உட்காந்து இளையராஜா அமைச்சிங்களா அவர் ராஜ்யசபாவில் போய் என்னத்தை பேசி கிழிச்சார்? டெல்லி பார்த்துட்டு வந்தாருங்கிறத அவர் என்ன சினிமாவெல்லாம் வந்து ஓடிடியில் பார்த்துக்கிறாங்க, தியேட்டரில் ஓட வேண்டிய அவசியமே கிடையாது. அதெல்லாம் அந்த காலம். இன்னும் அவனுக்கு ரேதா யுகத்தில் இருக்கிறானு. தங்களை இப்போ நிறுத்திட முடியுமா? செல்போனில் போட்டால் வந்துடும். அவனுக்கு தான் மொழியை பற்றி ஓரளவும் தெரியலையே. திராவிட மொழிகளுங்கிறது என்னன்னா அவனுங்களுக்கு தெரியாதவங்ககிட்ட போய் பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? தெற்கு கர்நாடகா தான் கன்னடம், வடக்கு கர்நாடகா தார்வார், ஹூப்ளி இதெல்லாம் அவங்க மராத்தியா. ராஜ்குமாரோட இது பூராமே இதோட முடிஞ்சு போயிடும். அரிசிக்கரை தாண்டிங்கன்னா கிடையாது. இவங்க இருக்கிறது பெங்களூர்ல ஆரம்பிச்சு அரிசிக்கரை வரலும் தான் இவங்க ஆட்டம் ஆட்டம் பூரா. உனக்கு வரலாறு தெரியலன்னா விட்டுட்டு போ. நாமே நானும் ஒண்ணுன்னு சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? தமிழ்நாட்டுக்கு இருந்த ஒரு பெரிய துரதிருஷ்டம் என்னன்னா, நம்ம ஊர்ல ஓடுற நதிகள் வந்து வைகை நதி, தாமிரபரணியை தவிர மற்ற எல்லாமே கர்நாடகாவிலேருந்து ஆந்திராவிலேருந்து வர்றது. தண்ணி நினைச்சா நிறுத்தி போடுற மாதிரி ஆயிடுச்சு. வந்து நம்ம இல்லாதவன் பிச்சை எடுக்கிறோம். அதனால கேட்க ஒருவேளை நம்மகிட்ட அந்த தண்ணியெல்லாம் இருந்ததுன்னு நாம என்ன பண்ணிருப்போம் நமக்கு தெரியும். எதிர்காலத்தில் வந்து உள்ளே வர்றாங்க, சினிமா போயிடுச்சு, சினிமா கிடையாது, அரசியல் தான் அவங்களுக்கெல்லாம் ஒரே வழி. விஜய் போன்றவர்களுக்கெல்லாம் வேற என்ன பண்ண முடியும்? இவராவது எழுபது வயசு தாண்டிட்டார். விஜய் எல்லாம் சின்ன பசங்க என்ன பண்ண போறாங்க? அரசியலுக்கு தான் வந்தாங்க, வேற வழி.
ஒரு ரிட்டையர் ஆயிட்டா இங்க வந்துடலாங்கிற இடம் மாதிரி ஆயிடுச்சு அரசியல்.
அது மாதிரி எல்லாரையும் தானே எம்ஜிஆர் நினைக்கிறேன். அதுக்கு என்ன ஒரு எம்ஜிஆர் தான் இருக்க முடியும், ஒரு என் டி ராமராவ் தான் இருக்க முடியும்.
Singanallur K S G College of Arts and Science, J K College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. யூஜி, பிஜி மற்றும் பிஹெச்டி கோர்ஸ்கள் உள்ளது. B S c Nursing four years course, no donation, no capitation. K S G College of Arts and Science, E S I, Singanallur, Coimbatore.
Sir, Kamal Haasan அவர்கள் தக் லைஃப் படத்துடைய ப்ரொமோஷன்ல பேசும்பொழுது தமிழிலிருந்து வந்த மொழிதான் கன்னடம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு வந்து கர்நாடகாவில் அமைச்சர், முதலமைச்சர் எல்லாருமே வந்து கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க. கமலஹாசன் அவர்கள் மன்னிப்பு கேட்கலன்னா தக் லைஃப் படம் இங்கே ஓடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்ன ஒரு அஞ்சு தேட்டரில் ஓடாது, ஓடாட்டி போகுது. என்ன இப்போ ஏங்க நீங்கள் சினிமாவெல்லாம் வந்து ஓடிடியில் பார்த்துக்கிறாங்க, தியேட்டரில் ஓட வேண்டிய அவசியமே கிடையாது. அதெல்லாம் அந்த காலம். இன்னும் அவனுக்கு திரேதா யுகத்தில் இருக்கிறானுன்னு நினைக்கிறேன். தியேட்டரில் போய் படம் பார்க்குறது தங்களை இப்போ நிறுத்திட முடியுமா? செல்ஃபோனில் போட்டால் வந்துட போகுது. ரெண்டாவது அவனுக்கு தான் மொழியை பற்றி ஓரளவும் தெரியலையே.
திராவிட மொழிகளுங்கிறது என்னன்னா அவங்களுக்கு தெரியாதவங்ககிட்ட போய் பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? தெற்கு கர்நாடகா தான் கன்னடம், வடக்கு கர்நாடகா தார்வார் ஹூப்ளி இதெல்லாம் வந்து அங்கே அவங்க மராத்தியா.
ம்.
இவங்களுடைய ஆட்டம் பூரா ராஜ்குமாருடைய இது பூராமே இதோட முடிஞ்சு போயிடும்.
ம்.
அரிசிக்கரை தாண்டிங்கன்னா கிடையாது அவங்க.
இப்ப அங்க இருக்கிறவங்க அங்க இருக்கிறவங்க தமிழர்களை சகோதரத்துவத்தோட தான் பார்க்கறாங்க.
ஏன்னா தார்வார் ஹூப்ளிலாம் நான் இருந்திருக்கேன். அங்கே அவங்க அவங்க வந்து கர்நாடகாவே ஏற்றுக்கல அவங்க.
சவுத்.
அங்கே ராஜ்குமார் படமெல்லாம் ஓடாது, அங்கே ஹிந்தி படங்கள் தான் ஓடும்.
ம். ஓகே.
கொஞ்சம் தூரம் தாண்டிங்கன்னா பூனா வந்துடும், கோவா வந்துடும்.
ம்.
அங்கெல்லாம் உங்களுக்கு க கர்நாடகா தாக்கமே கிடையாது. இவங்க இருக்கிறத இந்த பெங்களூரில் ஆரம்பித்து அரிசிக்கரை வரலும் தான் இவங்க ஆட்டம் ஆட்டம் பூரா. இந்த பக்கம் மாண்டியா, இந்த பக்கம் தான். உனக்கு வரலாறு தெரியலன்னா விட்டுட்டு போ. நாமே அவன் போய் அவங்ககிட்ட நீ நீயும் நானும் ஒன்றுன்னு சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
ம்.
அது நாம தானுங்களை பேசுகிறோம் நாங்கள், அது உண்மை
அதான் அப்ப நம்ம மட்டும் ஏன் பேசுறோம், நம்ம அதை விட்டுற வேண்டியதானே கேள்வி வருது.
இல்லை. ராஜ்யசபாவில் வந்து அண்ணாவுக்கே இது நடந்தது. தெலுங்கர்களுக்காகவும் சேர்த்து தான் நான் பேசுகிறேன். அண்ணா அண்ணா வந்து ராஜ்யசபாவில் பேசும்போது எங்களை பற்றி பேசுகிறது எங்களுக்கு தெரியும், நீ ஒன்றும் பேச வேணாம். அது மாதிரி தான் அவங்களுக்கு இருக்காங்க. ஏன்னா டாமினேஷன் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். எங்கே போனாலும் மதராசிங்கிற பேர் வச்சுட்டாங்க.
ம்.
தென்னாட்டுக்கே பேர் வந்து மதராசின்னு பேர், மெட்ராஸ்னா தமிழன்னு ஆகிப்போச்சு. ஆக நான் ஹைதராபாத்னு சொல்லலை, பெங்களூர் பெங்களூருன்னு சொல்லலை, மதராசின்னு தான் எல்லாத்துக்கும் காமன் பேரை வச்சுக்கிட்டாங்க. அதெல்லாம் இருந்தது. இவங்க டாமினேட் பண்ணுறாங்க, நம்ம டாமினேட் பண்ணுறோங்கிற ஒரு இது இருந்தது. அதில் தான் நம்மளை கண்டு அவங்க எரிச்சல் போட்டுக்கிட்டாங்க. சுதந்திரம் வந்த காலத்தில் ராஜாஜி வந்து இதாக இருந்தார், லாஸ்ட் வைஸ்ராய், அதாவது ஜனாதிபதிக்கு ஈக்குவலான போஸ்ட், கடைசி வைஸ்ராய். பிரிட்டிஷ் வெளியே போகிற நேரம் ஆயிரம் சொல்லுங்க ஒரு பிராமணர் தான். தமிழ்நாட்டுக்காரன் டெல்லி செக்ரட்டேரியட் ஃபுல்லாக ரொப்பிட்டா இருக்கு. சுதந்திரம் வரும்போது த அங்கே டெல்லி செக்ரட்டேரியட் பூரா பார்லிமெண்ட் பூரா யாரா இருக்காங்கன்னா அந்த தமிழ்நாட்டுக்காரன். என்ன கமெண்ட் அடித்தாங்கன்னா, டெல்லியில் டெல்லிக்காரனை கண்டுபிடிக்கிறது தான் கஷ்டம், மദ്രാஸ்காரன் தான் இருக்காங்க அப்படின்னு போட்டாங்க. அந்த அளவுக்கு ராஜாஜி அப்படி பண்ணார். மீடியா அவரை நினச்சி நம்ம அவரை எதிர்த்து தான் திராவிட இயக்கங்கள்லாம் பேசணும். அவர் போது தமிழுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் அவர் பட்ட மாதிரி இது யார் பட்டிருக்கணும். அதனால தான் அது அண்ணா வந்து அவளை பேசும்போது அண்ணாவை எதிர்த்து சொ நீ யார் என்னை பற்றி பேசுறதுக்குன்னு நான் கேட்டேன். விட்டுட்டார் அண்ணா. அதுக்கப்புறம் அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து திராவிடங்கிறது வந்து இன்னைக்கு நம்ம பேசுறதுல அர்த்தம் இல்லை. அன்னைக்கு ஏன் கேட்டோம்னாக்கா, தமிழ்நாட்டுக்கு இருந்த ஒரு பெரிய துரதிருஷ்டம் என்னன்னா, நம்ம ஊரில் ஓடுற நதிகள் வந்து வைகை நதி தாமிரபரணியை தவிர மற்ற எல்லாமே கர்நாடகாவிலேருந்து ஆந்திராவிலேருந்து வர்றது தான். தண்ணி நினச்சா நிறுத்தி போடுற மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்காக தான் நம்ம அவ நம்ம வந்து அவங்களோட சேர்ந்து இருக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிட்டோம். இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி வந்ததுக்கப்புறம் தண்ணி வேணாம், நிலமும் வேணாம், அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி அவன் தடுமாறுறான், அவனால் எலக்ட்ரிசிட்டி பயன்ப உருவாக்க முடியல.
ம்.
ஏன்னா அங்கே தண்ணிக்கு வேகம் கிடையாது. தண்ணி வேகமாக வர்றது தமிழ்நாட்டில் தான், இங்கே தான் எலக்ட்ரிசிட்டி எடுக்க முடியும். தடுமாறுறான். உற்பத்தி ஆகிற இடத்துல பயன்படுத்த முடியாதுங்க. ஏன்னா நிலமெல்லாம் வந்து பாறாங்கல்லாம் இருக்கும், தண்ணி வீணாக தான் போகும். கேரளாவில் ஓடுற ஆறுகள் பல ஆறுகள் அப்படியே அந்த பம்பை ஆறுலாம் க ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்களுக்கு தெரியும். அவ்வளோ பெரிய நதி அப்படியே போய் கடலில் விழுது, வேஸ்ட்டாக விழுது. அப்படி ஓடின நதியை தான் முல்லை பெரியார் வந்து அந்த அந்த பென் குவிக்கு திருப்பி ராமநாதபுரத்துக்கு திருப்பி விட்டார். வெள்ளைக்காரனுக்கு அந்த எண்ணம் இருந்தது, பயன் மக்கள் பயன்படுத்தும். அவன் மக்களாக பார்த்தான். தமிழை இந்த இந்த மாதிரி பிரிக்கல, அவன் அவன் ஒற்றுமையாக வச்சிருந்தான்.
அதெல்லாம் இன்னைக்கு இல்லை. அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
ம். இல்ல, நம்ம இவ்வளோ சகோதரத்துவம் நம்ம பாராட்டியும் திராவிடம் ஒண்ணுன்னு சொல்லியும்
அதுக்கு காரணம் என்னன்னா, நாம வந்து நம்ம இல்லாதவன் பிச்சை எடுக்கிறோம், அதனால கேட்குறோம். ஒருவேளை நம்மக்கிட்ட அந்த தண்ணியெல்லாம் இருந்ததுன்னா நாம என்ன பண்ணியிருப்போம்னு நமக்கு தெரியும். ஒருவேளை நான் கர்நாடகாவில் பிறந்தது நான் என்ன படிச்சிருப்பேன்னு எனக்கு தெரியும். இப்போ அதே வந்து மம்முட்டி இருக்காருங்க, அவர் என்ன சொன்னார்? அது முல்லை பெரியாறு டேம் வரும்போது முல்லை பெரியாறு தமிழ்நாட்டுக்கு அனுப்பலைன்னாக்கா என்னடா ஆகுறதுன்னாரு. தமிழ்நாட்டு உழவன் சோத்துல சேத்துல கை வச்சாதான்டா நம்ம சோத்துல கை வைக்க முடியும். அதனால் முல்லை பெரியாறு தண்ணி அனுப்புனாங்க. அதே மாதிரி தான் இது ஒரு பிரபல நடிகர் வந்து கா காவிரியை வந்து நான் கர்நாடகா பண்ணுறது தப்புன்னு ஒரு படத்தை எடுத்து விட்டாங்க.
அப்ப அவங்க புரிஞ்சுக்கலனாலும் நாம திராவிடம் இன்க்ளூசிவ்னு வச்சுக்கிறது சரிதான், எந்த தப்பும் இல்லை.
நாம் கேட்கறதுக்காக நம்ம இல்லாததுனால கேட்க வேண்டியதாக இருக்குது. நம்ம அவங்கள நம்பி இருக்கிறதுனால கையாந்துறோம், வேற வழி இல்லை.
இல்லைன்னா நம்ம அப்படி நாமெல்லாம் ஒண்ணுங்கிற பேச்சை விட்டுறலாம்.
நான் நமக்கு ஒரு நம்மக்கிட்ட இருந்தால் நம்ம என்ன ஆட்டம் போட்டுருப்போம் எனக்கு தெரியாது.
kamalhaasan அவர்களுக்கு ராஜ்யசபா சீட் கொடுத்துருக்குறாங்க திமுகல இருந்து. இப்போ என்ன விமர்சனம் வருது அப்படின்னா, இதுக்காகவே வந்து ஒரு டிவியை உடைச்சாரு, ரிமோட்டை உடைச்சாரு, இவங்களெல்லாம் ஒழிக்கணும்னு தான் வரேன்னு சொன்னாரு, இப்போ அங்கேயே போய் கரைஞ்சிட்டாரு, ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக கட்சி அடகு வைக்கிறதான்னு கேட்குறாங்க.
ஒரே ஒரு லைன் தான். அது அன்றைக்கே கலைஞர் அழகாக சொல்லிட்டாரு, அரசியலில் நிரந்தர பகைவனும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை, அவ்வளோதான். காங்கிரஸ் ஒழிப்பேன்னு சொல்லி ஆரம்பிச்சிருந்தாங்க திராவிட இயக்கங்கள். இன்றைக்கி நம்பிக்கைக்குரிய கூ கூட்டாளி யார், கூட்டணியில் யார் இருக்கான்னா காங்கிரஸ் தான். அதுக்கு பதிலாக வேற ஒரு எதிரி வந்துட்டான், பிஜேபி வந்துட்டான். காங்கிரஸினுடைய கொள்கைகள்லாம் எடுத்துகிட்டு பிஜேபி வந்த அப்புறம் தானே காங்கிரஸ் நம்ம ஆதரிக்கிறோம். காங்கிரஸை நம்ம சைடு மாற்றிட்டோம்ல.
காங்கிரஸ் கிட்ட இருக்கிற கொள்கைகள் எல்லாம் எடுத்துட்டு பாஜக வந்தாங்க.
ஆமாம், அன்னைக்கு இந்திய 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 பரப்பனத்தவங்க தான், பார்ப்பனர்களுக்கு ஆதரவாக நின்னதவங்க தான், எல்லா கூத்தவங்க தானே அடித்தாங்க.
ஆமா, இப்ப அந்த கொள்கைகள் எல்லாம் காங்கிரஸ் விட்டுட்டாங்களா?
இன்னைக்கு அதை பூரா பிஜேபி எடுத்துக்கிச்சு.
காங்கிரஸ் அந்த கொள்கைகளை விட்டுட்டாங்களா?
இன்னைக்கு நம்மளோட சேர்ந்து அவங்களும் தானே போராடுறாங்க. இந்தியா முழுக்க பிஜேபி வந்து அந்தந்த மாநிலத்துக்கு போராடுவாங்க. தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் தமிழ் தமிழனுக்கு எதிராக போராடுறவங்க யாருன்னு பார்த்தா தமிழ்நாட்டு பிஜேபி. கொடுக்காதன்றது இவன் தான் போய் முதல்ல நிற்பான். மற்ற கர்நா கர்நாடகாவில் இருக்கிறவன் வந்து என் என் ஊருக்கு கொடுக்கலாம், மோடி தொலைச்சி கட்டி விடுவான்ட்டு போவான் பிஜேபி. இங்கே இருக்கவன் தான் மோடி வாழ்கன்னு கேவலப்படுத்த. நிர்மலா சீதாராமனுக்கு இது பண்ணுவான், உனக்கு வெள்ள நிவாரண நிதி கொடுக்க மாட்டேன்னு அந்த அம்மா வாழ்கன்ட்டு போவான் தமிழ்நாட்டு பிஜேபி. காட்டி கொடுக்குறவன். வேற எந்த மாநிலத்திலும் எங்க இந்த மாதிரி வந்து கர்நாடகாவில் அந்த மாதிரி சொல்லிட்டு போயிருக்க முடியுமா நிர்மலா? இங்கே சாதாரணமாக போயிட்டாங்களே, சொல்லிட்டு போனாங்கல்ல. கண்ணு முன்னாடி வெள்ளத்தில் முழுகிட்டு இருக்கிறான், காசு கொடுக்க முடியாதுன்ட்டு போகுது. என்ன பண்ணிட்டீங்க? இந்த பிஜேபி என்ன பண்ணாங்க? தமிழ்நாடு ஒன்றில் தாங்க தமிழ்நாட்டை காட்டி கொடுக்குறவனுங்களா இருக்க, சொந்த மாநிலத்தை காட்டி கொடுக்குற கூட்டம் வந்து பிஜேபியாக இருக்குது. தமிழுக்கு விரோதமாக இருப்பானுங்க, தமிழ் இனத்துக்கு விரோதமாக இருப்பானுங்க, தமிழ்நாட்டுக்கு விரோதமாக இருப்பானுங்க. மற்ற அந்தந்த மாநிலத்தை பார்த்தீங்கன்னா தெலுங்குல தெலுங்கானாவில் தெலுங்கானா சப்போர்ட் பண்ணுவோம். ஒரு பிரச்சனை வந்தால் அத்தனை பேரும் ஒன்றா உட்காந்துடுறாங்க. தமிழ்நாட்டுக்கு காவிரி தண்ணி கொடுக்கக்கூடாதுன்னாக்கா பிஜேபி, கர்நாடகா பிஜேபி, கர்நாடகா காங்கிரஸ், கர்நாடகா அத்தனை கட்சி ஒன்றா சேர்ந்து இப்போ கொடுக்காது தமிழ்நாட்டுக்குங்கிறான். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசும்போது நீ பண்ணலையா அப்படின்னு முதல்ல யாரா பேசுகிறாங்கன்னா நம்ம ஊர் பிஜேபி சொல்லிட்டு.
இப்போ ஒரு கட்சின்னு ஒன்று ஆரம்பிச்சு அதை தனித்து நடத்தணுங்கிற பொழுது அதற்கான மக்கள் நீதி மய்யத்தோட செயல்பாடுகள் குறைஞ்சிக்கிட்டே வருது. திமுகவுக்கு ஆதரவு நிலைப்பாடுல மட்டுமே இருந்து இன்னைக்கு ஒரு எம்பி சீட் அப்படின்னா
அவர் அரசியல் எவ்வளோ நாள் நடத்த போகிறாருங்கிறத பார்க்கணுங்க. இப்போதைக்கு அவர் நடத்திட்டார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறமே அவர் வந்து கொஞ்சம் டல் ஆகிட்டார்.
இப்போ வந்து அவர் வந்து நான் பெருசாக அரசியலில் நான் பார்க்கலையே.
இல்ல அதுதான் அப்போ அப்ப எதுக்கு கட்சி ஆரம்பிக்கணுங்கிற கேள்வி வருது.
அன்னைக்கு இருந்த சூழ்நிலை ஆரம்பிச்சு விட்டாரு. இப்போ இப்போ வந்து அவர் ஒன்றும் ஒரு தீவிரமாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆமாம், இதுக்கு அனுப்பலாம், ராஜ்யசபாவுக்கு அனுப்பலாம், தப்பு ஒன்றும் இல்லை. ஏற்கனவே ரேகா, ஹேமா மாலினி, இது ஜெயபிரதா, அப்புறம் டெண்டுல்கர், இளையராஜா, இது மாதிரி பெரிய பெரிய அரசியல் விற்பனர்கள்லாம் அந்த ராஜ்யசபாவில் உட்காந்துருக்காங்க. அவங்களோட போய் உட்காந்து இப்போ ரா இளையராஜா அனுப்பிச்சிக்கலாம். அப்புறம் ராஜ்யசபாவில் போய் என்னத்தை பேசி கிழிச்சார்? டெல்லி பார்த்துட்டு வந்தாருங்கிறத அவர் எடுறாரு. எனக்கு தெரிஞ்ச இந்த சினிமாவை சேர்ந்தவங்க, இந்த கிரிக்கெட்டுக்காரனுங்க, இவனுங்கெல்லாம் வந்து ஒரே ஒரு ஆள் தாங்க மக்களுக்காக பேசினவர், எங்களுக்காக பேசுனது ஒரே ஆள் ஜெயாபாதுரி, அமிதாப் பச்சனுடைய ஒய்ஃப். பென்ஷன் வாங்குறவங்க பென்ஷனில் கை வச்சாங்க. ஏண்டா அந்த அவனே பென்ஷன் வாங்கிக்கிட்டு சொந்தக்காரன் அத்தனை பேர் ஒதுக்கி தள்ளிவிட்ட காலத்தில் பென்ஷன்லையா உயிரோட வாழலாம்னு நினச்சிட்டா அவனுக்கு ஜிஎஸ்டி போடுறிய, வரி போடுறிய, என்ன நியாயம்? அப்படின்னா நீ முடிவு எடுத்துரு. ஐம்பத்தெட்டு வயசில் ரிட்டையர் ஆகிறதுக்கு பதிலாக அவங்களெல்லாம் கொன்னுப்புடு, ஏன் பட்டு சித்திரவதை பண்ணுறேன்னு கேட்டுச்சு. அந்த ஒரு ஆள் தான் சினிமா இதுலேருந்து போன ராஜ்யசபாவில் போன மக்களுக்காக பேசின ஒரே ஆள் ஜெயபாதுரி. ஜெயபிரதாவெல்லாம் ராஜ்யசபாவில் இருந்தாங்க தெரியுமா உங்களுக்கு? டெண்டுல்கர் இருந்தார் தெரியுமில்ல, வாயை திறந்தது இல்லை, கரெக்டாக மாதம் மாதம் பணம் வாங்கிட்டு போயிட்டார். அதில் கரெக்டாக இருந்தார்.
இந்த கட்சியை ஆரம்பிக்காம ஒரு புகழ்பெற்ற நடிகரா திமுக ஆதரவு கொடுத்திருந்தாலே இந்த சீட்டு கிடைச்சிருக்கும் தானே, இந்த எம்பி
அதெல்லாம் எல்லாம் யோசிச்சுட்டு தாங்க அவர் வந்திருப்பார். அவர் ஒன்றும் சும்மா வந்திருக்க மாட்டார்.
இது இப்படி இந்த பிளான்ல தான் வந்தாருங்கிறீங்களா?
யாருக்கு தெரியும் அவர் என்ன பிளான்ல வந்தார்? யாருக்கு தெரியும்? அவர் அரசியலுக்கு என்னைக்கோ வந்திருக்கலாம். அவர் அரசியல் இதில் தான் வந்தார். அவர் சினிமாவுக்கு வந்து குழந்தை நட்சத்திரம் போது காமராஜருடைய ரெக்கமெண்டேஷனில் தான் அவர் சினிமாவில் வந்தார். அவங்க அப்பா பெரிய காங்கிரஸ்காரர். பரமக்குடி சீனிவாச ஐயா ஐயா ஐயங்காருங்கிறது ஒரு பெரிய அரசியல் தலைவர் அந்த காலத்தில். அதில் வந்தவர் தான் அவர். தேசிய நீரோட்டத்தில் இருந்தவர் இன்றைக்கி வேறையா இருக்கார். ஆனால் அவருடைய கருத்துக்கள் நான் நிறைய கேட்டிருக்கேன். அவர் கூட இருந்து பழகினதுனால பல விஷயங்களை வித்தியாசமாக சொல்லுவார்.
ம். அவருடைய கருத்துக்கள் வந்து அவர் ஒரு போலி நாத்திக வேடம் போடுறாருங்கிற மாதிரிலாம் முன்னாடி அவருடைய கருத்துக்களை சொல்லுவாங்க.
இருக்கலாம் போலிநாத், அதை நான் நானே சொல்லியிருக்கிறேன்னு.
நீங்களே சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், அவருடைய தசாவதாரம் படத்தில் நானும் சில காட்சிகள்லாம் வர்றேன்.
ஆமாம். ம் ம்
அதை விட அதை போல் ஒரு சிறந்த பக்தி படம் இதுவரையிலும் நான் பார்த்ததில்லை. பெருமாள் தான் உலகத்திலே இப்போ தலை சிறந்த கடவுளுங்கிறது தான் தசாவதாரம்.
ம்
சீக்கியனுக்கு சீக்கியனையும் அவர் தான் காப்பாற்றுவார். ஜப்பான் மத ஜப்பானை சேர்ந்த பௌத்த மதத்தையும் அவர் தான் காப்பாற்றுவார். முஸ்லீமாக இருக்கிறவனையும் அவர் தான் காப்பாற்றுவார். கிறிஸ்தவனையும் அவர் தான் காப்பாற்றுவார்னு காட்டுறாரு. அந்த படத்தில் தானே காட்டுறாங்க.
ம்
அந்த சிலை பெருமாள் சிலை யாருக்கிட்டே இருக்காங்களாம் பொழைச்சி போகிறாங்கல்ல, பெருமாள் தானே காப்பாற்று.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு மிக சிறந்த பக்தி படம் அது.
அப்போ வெளியே ஏன் ஒரு பெரியாரிஸ்ட் மாதிரி ஒரு நாத்திகவாதி மாதிரியான அந்த வேடம்
அதுக்கு அந்த படத்தில் ஒரு டைலாக்ல முடிச்சிடுறாரு. கடவுள் இல்லைன்னு சொல்றியா நியாயமா? நான் எங்கே இல்லைன்னு சொன்னேன், இருந்தால் நல்லா இருக்குன்னு சொன்னேன்னு ஒரு டைலாக்ல முடிச்சிட்டார், பேலன்ஸ் பண்ணிட்டார்.
பேலன்ஸ் பண்றது ஓகே.
நான் அவர்கிட்ட சொன்னேன், போலி வேஷம் போடுறீங்க அப்படி.
ம். நீங்க டைரக்டாவே சொன்னீங்க.
ஆமாம், இதெல்லாம் எனக்கு என்ன இருக்கு.
ஆ. என்ன சொன்னாரு அவரு?
அவர் சிரிச்சுக்கிட்டார். ஆனால் அவருக்கு ஐயப்பன் கோயிலை பற்றியெல்லாம் கமெண்ட் அடிச்சிருக்காரு, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆ, ஆமாமா, அந்த மாதிரி நிறைய பேசவும் செஞ்சிருக்காரு.
நிறையா பேசியிருக்காரு.
ஆனா முக்கியமா அந்த தசாவதாரம் படம்.
எனக்கு அது சொன்ன போது எனக்கு சிரிப்பு தாங்கலை. ஓ, ஒரு விஷயத்தோட சேர்த்து ஐயப்ப பக்தர்களை அதோட சேர்த்து பேசினாரு.
ஆ.
இன்னைக்கு வரல நான் நினச்சேன் நினச்சி சிரிப்பேன். ஒரு எதோட சேர்த்து சொல்லும் போது அதை சொல்லும் போது அற்புதமாக சொன்னார். ஏன்னா நான் ஐயப்பன் கோயிலுக்கு போயிருக்கிறேன்.
ம்.
அந்த மாலையை கழட்டும் போது ஒரு ரிலீஃப் வரும் பாருங்க, அப்பா தொலைஞ்சதுடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எதுக்கு மாலை போடுறேன் அப்படி உன்னை யார் கஷ்டப்பட்டு போட சொன்னேன்?
ம்.
அதான் பம்பையை விட்டு இறங்குவாங்க, மலையை விட்டு இறங்குவோம். நான் ஒரு இருபது முப்பது பேர் ஒன்றா தானே போகிறோம், இப்போ தண்ணி அடிக்கலாமா? உடனே இவன் கேட்குறது, மலை அடிவாரத்துக்கு வந்திருக்கும், மேலே தான் இருக்குது சாமி, அடிவாரத்துக்கிட்ட பம்பை கிட்ட வந்த உடனே தண்ணி அடிக்கலாம், சிகரெட் குடிக்கலாமா? உன்னை யார் அப்படி சாமி கும்பிட சொன்னது? நாங்கள் இருபது பேர் போனாங்க, அதில் ஒரு பதினஞ்சு பேர் பிராமின்ஸ், நாங்கள் ஒரு அஞ்சு பேர் தான் நான் பிராமின். நாங்கள் அஞ்சு பேர் தான் ஒழுங்காக விரதம் இருந்தோம், மற்ற யாருமே இருக்கல.
ஒழுங்கா விரதம் இருக்கலன்னா நான்வெஜ் சாப்பிட்டாங்கிறீங்களா? இல்ல எந்த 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 விதத்துல அந்த விரதம்?
நான்வெஜ் சாப்பிடல, சிகரெட்டு குடிச்சானுங்க, கிடைக்கிறது தான் தண்ணி அடிச்சானுங்க, எல்லாம் தான் பண்ணாங்க.
ஓகே.
கீழே படுக்கல அவனுங்க.
ம்.
நாங்கள் அஞ்சு பேர் தான் அது சின்சியராக வந்தது. காலையில் மாலையில் ரெண்டு வேளையும் பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு ஐயப்பனை சேவிச்சுட்டு முழுக்க முழுக்க சைவ சைவ சாப்பாடு சாப்பிட்டு தரையில் படுத்து தூங்கி வந்த ஒரே அஞ்சு பேர் நாங்கள் தான். என் குருசாமி ஐயங்கார் சிகரெட் குடிச்சிக்கிட்டே வண்டி ஓட்டுறான். என்னப்பா சிகரெட் குடிச்சு? ஐயப்பன் கோயிலுக்கு சிகரெட்லாம் குடிச்சிட்டு போகலாம். ஐயப்பன் கோயில் சாமி வந்த போது காலத்தில் சிகரெட்டெல்லாம் அதை சொல்லல அவங்க. நீ இல்லை கட்டுப்பாடாக இருக்கணும். இங்கே மாலையை கட்டலாமா நானுங்க? இல்லை, மறுபடியும் எங்கே மாலை போட்டோமோ அங்கே போய் தான் கட்டணும்னாங்க. பாதி பேர் பாதி வழியிலே கழட்டிட்டாங்க. கழட்டி எடுத்துட்டாங்க, எல்லாம் வேஸ்டெல்லாம் கட்டிட்டு எல்லாம் கழட்டிட்டாங்க. கோட்டையத்துக்கிட்ட வரும்போது எல்லாம் மாறிடுச்சு. நாங்கள் ஒருத்தர் தான் எந்த வீட்டில் இது பண்ணுமோ அதை கழட்டணும்.
ம். ஸோ இனிமேல் kamalhaasan அவர்களுடைய அரசியல் என்னவா இருக்கும்? அவர் பெருசா தாக்கத்தை ஏற்படுத்த மாட்டாரா? அவர் பாட்டுக்கு அமைதியாயிடுவார்?
கடைசி காலத்தில் வந்து உள்ளே வர்றாங்க, சினிமா போயிடுச்சு, சினிமா கிடையாது, அரசியல் தான் அவங்களுக்கெல்லாம் ஒரே வழி. விஜய் போன்றவர்களுக்கெல்லாம் வேறு என்ன பண்ண முடியும்? இவராவது எழுபது வயசு தாண்டிட்டார். விஜயெல்லாம் சின்ன பசங்க என்ன பண்ண போகிறாங்க? அரசியலுக்கு தான் வந்தாகணும், வேறு வழி.
ஒரு ரிட்டையர் ஆயிட்டா இங்க வந்துடலாங்கிற இடம் மாதிரி ஆயிடுச்சு அரசியல்.
அது மாதிரி எம்ஜிஆரை எல்லாரையும் தானே எம்ஜிஆராக நினைக்கிறேன். அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ம்.
ஒரு எம்ஜிஆர் தான் இருக்க முடியும், ஒரு என் டி ராமராவ் தான் இருக்க முடியும்.
எம்ஜிஆருக்கு அப்புறம் யாரும் இன்னும் சினிமால இருந்து வந்து சாதிக்கல, அந்த இடத்த புடிச்சிடலாங்கிற கனவுல வராங்க.
எம்ஜிஆர் சினிமாவில் வந்தார், சினிமாவில இருந்து வந்தார்னு திருப்பி திருப்பி சொல்லாதீங்க. அவர் அரசியல் கட்சியை பயன்படுத்தி சினிமாவை ஓட்டினார்.
ம்.
ரிவர்ஸு, தான் படங்கள் ஓடுறதுக்கு அரசியல் கட்சியை பயன்படுத்தினார்.
ம்.
தான் சினிமாவை வச்சு அரசியல் கட்சியை அவர் வளர்த்தல. திமுகங்கிற போர்வையில் அவர் வந்து அவருடைய படங்கள் ஓடிச்சு.
அப்ப ரெண்டு துறையிலையும் ஜெயிச்ச ஒரு நபரா எம்ஜிஆர் அவர்கள் தான் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் யாரும் அப்படி இல்லை, அந்த இடத்த நம்ம பிடிச்சிடலாங்கிற கனவோட வராங்க.
அப்படி வேணா எடுக்கலாம். அரசியலில் வந்து அவர் வந்தார், சினிமா போயிடுச்சு. அப்போ அவருக்கு அரசியலுக்கு வந்து போது சினிமா இல்லை. அவர் நடிக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி எடுத்தார். மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் அடைஞ்ச தோல்விக்கு பிறகு அவருக்கு புரிஞ்சிருச்சு, மக்கள் தன்னை ச நடிகராக பார்க்க விரும்பல. மூணு படம் அதுக்கப்புறம் விட்டார். சிஎம்ஐ, மீனவ நண்பன், அது இதெல்லாம் விட்டார். போனி ஆவலி.
Singanallur K S G College of Arts and சயின்ஸில் J K College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. Single parent, merit and sports ஸ்காலர்ஷிப்ஸும் உண்டு. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுடன் பஸ் வசதியும் உண்டு. K S G College of Arts and Science, E S I, Singanallur, Coimbatore.